என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். சீமானுடைய பரப்புரையில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். 15 வருஷமாக ஒரு பொம்பளை கூட்டிகிட்டு வந்துச்சு, அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டா அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னு. என்னுடைய சொந்தங்களுக்கு, என்னோடய அம்மாவுக்கு அப்பாவுக்கு இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு வலிச்சிருக்கும். நான் மட்டும் உன்னை திருடன்னு சொன்னதும் உனக்கு ரோசம் வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி. எதுக்காக திருடன்னு சொன்னார்னா, சர்க்காரியா கமிஷனை பற்றி ஒரு விளக்கத்தை சொல்கிறார் சீமான். சர்க்கரையை வந்து எறும்பு தின்னுட்டதாகவும் சாக்கை வந்து எலி சாப்பிட்டதாகவும் கருணாநிதி அவர்களால் அறிக்கை கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு பொய்ய கதையை கட்டி விட்டுருக்கிறார். முதல்ல பொய்யா உண்மையாங்கிறத வந்து நம்ம ஆதாரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி சீமான் பேசின விஷயங்கள் அது ஒரு காணொலி இருக்குது. 15 வருஷமாக ஒரு பொம்பளையை வச்சு என்னை வந்து வேடிக்கை காட்டுறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறாங்கன்னா, அப்போ அந்த பொம்பளையே வந்து இவங்களுக்கு பதில் கொடுத்தா தானே சரியாக இருக்கும். ஸோ இதை பாருங்கள், அந்த காணொலியை பார்த்துருங்க, அடுத்து நம்ம பேசலாம்.
நான் பேசுறது உனக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து 15 வருஷமா வச்சுக்கிட்டு என்னைய பண்ணிட்டான் பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான் வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வலிக்குதுன்னா எனக்கு, என்னை பெத்தாளுக்கு, என்ன ஆத்தாளுக்கு, என்ன அப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும்?
அடி செருப்பால தொடப்ப கட்ட நாயே, என்ன உங்க அம்மா மட்டும் தான் அவனை பெத்து போட்டுருக்கான்? உங்க அப்பா அப்பா எல்லாம் என்ன தெருல போட்டு வச்சு போயிட்டாங்களா? உங்க அம்மா மட்டும் மன அழுத்தம் ஆனாங்களா? என்னைய தேவையான கூப்பிடும் போது எங்க அம்மா வந்திருக்க மாட்டாங்களா? நீ ஆண் வர்க்கத்துக்கே அசிங்கம்டா. பொண்டாட்டி பொண்டாட்டி உனக்கு எதுக்கு தினோ வீடியோஸ் தேவையா இருந்துச்சு? நீ சொல்லு ஜட்ஜு கிட்ட. நீ தான் வந்து சொல்லிட்டு இருக்கிற, நீ தான் எழுதி கொடுக்க சொல்ற, திமுக இதை பண்ண வச்சுச்சு பண்ண வச்சுச்சுன்னு. நீ கூட்டிட்டு வந்த மாமா பையன் மதுரை செல்வம் தான் இதை பண்ணான்.
நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கட்சிக்கு பின்னாடி வந்து மறைஞ்சிட்டு திரியிறவன் நீ. ஒரு பொண்ணு தனியாக வந்து பெங்களூர்லேருந்து இங்கே வந்து கேஸை கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்குது தைரியமாக. உன்னால் அந்த கேஸு விசாரணைக்கு தான் கூப்பிட்றான், உன்னை கைதின்னு யாரும் சொல்லலை. அந்த விசாரணைக்கு கூட ஒருத்தனால உன்னால் போக முடியாத சொந்தங்களே, அன்பு தம்பிகளே, எனக்கு நாளைக்கு கேஸ் இருக்குது, என்னை கூப்பிட்டுருக்குறாங்க விசாரணைக்கு, அண்ணனுக்கு ஒத்துழைங்க அப்படின்னு நீ அழுகாத குறைய வாட்ஸ்அப்பில் நீ குரலொலி அனுப்புனிய, அதெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கிறது? கேட்டால் நான் வந்து மானமிக்க தமிழன், மானமில்லா தமிழன். நீ முதல்ல நீ தமிழனே கிடையாது, அது உனக்கு மானங்கிறது எதுவுமே கிடையாது. 15 வருஷமாக ஒரு பொண்ணு வந்து தான் காயப்பட்டதாகவும் தான் கற்பழிக்கப்பட்டதாகவும் மாதவிடாய் காலங்கள் கூட நான் துன்புறுத்தப்பட்டேன் சீமானால் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இருக்குது எஃப்ஐஆர் காப்பியில். இப்படிலாம் போட்டு நார் அடிக்கிறாங்க. யூடியூப்பில் வெறும் 10 சேனலை வச்சுக்கிட்டு யூடியூப்பில் வீடியோவை போட்டு நீ வந்து சேனல் நடத்தி மேலே வந்திருக்கிற. அதே யூடியூப் சேனலை வச்சு தான் உன்னை அடிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கொள்கையோடு தான் வந்திருக்கிறோம் நாங்களும். நீ பேசுகிறாஜா, நீ எங்கே வேணால் பேசு, நீ ஒரு பைத்தியம், நீ என்ன வேணால் பேசுவ. ஆனால் நீ பேசுகிறது பைத்தியகாரத்தனம்னு மக்களுக்கு சுட்டி காட்டுறது தான் எங்களுடைய வேலை. உன்னால் ஒரு மயிரும் பண்ண பிடுங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் பெண்களுக்கு ஏற்படுகிற அநீதியை தட்டி கேட்கறது. இது பாஜக மாதிரி வந்து அரசாங்கம் கிடையாது. இது குஜராத் மாடல் ராஜா, இது திராவிட மாடல் அரசாங்கம். திராவிட மாடலுடைய ஆட்சி நடக்குது. இன்னைக்கு பெண்களுக்கு தான் முழு உரிமை. விஜயலட்சுமியோட கேஸில் மெத்தனை போக்கா அன்னைக்கு இருக்கிறவங்க ஜெயலலிதா அதை வந்து கண்டுக்காத விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஜெயலலிதா ஒரு பெண்ணுக்கு இழைத்த துரோகம். அதுவும் சக நடிகை ஜெயலலிதா வந்து ஏற்கனவே நடிகையாக இருந்து தான் அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க, அரசியலமைப்புக்கு வந்தாங்க, அப்புறமா வந்து எம்ஜிஆர் கிட்ட வந்தாங்க, அப்புறம் எம்ஜிஆர் செத்தாங்க, எம்ஜிஆருடைய கட்சியை அவங்க எடுத்து நடத்துனாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், புதுசாக ஒரு வரலாறு கிடையாது. அதே மாதிரி இவங்க வந்து தனியாக ஒரு படம் நடிக்கிற நடிகை, ஒரு டைரக்டரால் கற்பழிக்கப்பட்ட நடிகை, அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எடுத்து அதை ஒரு தெம்பு திராணியோட அன்றைக்கே விசாரிக்க முடியாத ஜெயலலிதா அம்மா அவங்க பெண்ணா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. விசாரிக்கப்படலை. அடுத்து எடப்பாடி அதை கண்டுக்கவே இல்லைங்கிறார். சீமான் தான் சொல்கிறார், நாம சொல்லலை, எல்லாமே சீமான் தான் சொல்கிறார். எடப்பாடி இந்த விஷயத்தை கண்டுக்கவே இல்லை. திமுக காரங்க தான் முதல்ல இருந்து 15 வருஷமாவான், நல்லா நினச்சி பாருங்க, 15 வருஷமாக விஜயலட்சுமிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க திமுக காரங்க தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. அவன் அந்த அம்மா வைக்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இவங்க கிட்ட கிடையாது. அவங்களை அவன் அந்த அம்மாவை நேராக ஆண்மையோடு எதிர்க்கிறதுக்கு சீமானால ஆண்மையும் கிடையாது. அது மட்டும் இல்லை, ரொம்ப எளிதாக செருப்பால் அடிப்பேன், செருப்பால் அடிப்பேன். அதுவும் சீமானுடைய அம்மாவை பற்றி ரொம்ப கேவலமாக பொது வழியில் வீடியோ பேசுகிறாங்க, அவ்வளோ தைரியமாக ஒரு பெண்ணா. ஆனால் அதுக்கு பதில் கொடுக்க, அதுக்கு பதிலடி கொடுக்க இவங்ககிட்ட ஆண்மையே கிடையாது. மதுரை செல்வம் இதில் முக்கியமான கேம் சேஞ்சர். இந்த மதுரை செல்வம் எங்கே போனான்? மதுரை செல்வங்கிட்ட இருந்து தான் காசு வருது, மாதம் மாதம் எனக்கு வந்தது, சீமான் கொடுத்ததா சொன்னது. சீமானா மாமா மாமான்னு பேசி கொஞ்சி வாய்ஸ் நோட்டு போட சொன்னாங்க, வீடியோ காலில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட சொன்னாங்க. நான் எல்லாம் போட்டேன், இதை போட்டால் தான் எனக்கு பணம் வரும், அதனால தான் நான் போட்டேன், என்னோடய கஷ்டகாலம் நான் போட்டேன். இதெல்லாம் போட்டிங்கள்ல. இப்போ இந்த போட்ட வாய்ஸும் போட்ட வீடியோவும் எல்லாம் மதுரை செல்வங்கிட்ட தான் இருக்குது. எங்கே போனால் மதுரை செல்வம் எங்கே கொண்டு போய் மறைச்சி வச்சுருக்கிறேன்? ஏன் நீங்கள் மட்டும், நீ தான் எப்போ பார்த்தாலும் சொல்லுவ ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்ப எல்லாத்தையும். அதே வார்த்தை தான் உனக்கு. ஒரு அப்பனுக்கும் ஒரு ஆத்தாளுக்கும் நீ பிறந்தவனாக இருந்தா அதே மதுரை மண்ணில் மதுரை செல்வத்தை வச்சுக்கிட்டு நீ பிரச்சாரம் பண்ணுடா, அப்போ ஏற்றுக்கிறேன் நான். ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன், ஒரு மான தமிழிச்சியோட மாரில் பால் குடித்தவன் பேசவில்லை, அதே மாதிரி முடியுமா? உன்னால் அழிந்த பெண்கள் அதிகம். அதில் ஒரே ஒருத்தி மட்டும்தான் தைரியமாக 15 வருஷமாக போராடுறா.
அதை பாராட்டணும். இல்லைன்னு உன்னால் மறுக்கவே முடியல. இது வரைக்கும் உன்னால் மறுக்க முடியல. இது வரைக்கும் அந்த பெண் என் மேலே தேவையில்லாத குற்றச்சாட்டு வைக்கிறான்னு அந்த பெண் மேலே ஒரு ஆப்போசிட்டில் ஒரு வழக்கும் போட முடியல உன்னால். நாம் தமிழர்கள் இருக்கிற எல்லா வேட்பாளர்களும் டம்மியாக நிறுத்தி அதன் மூலியமாக பதம் பார்த்து பணம் பார்த்துட்டு இருக்கிறான் சீமான் அப்படிங்கிறது தான் உண்மை. அது நடந்துகிட்டு இருக்குது. அது வந்து நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. இது வரைக்கும் கவுன்சிலர், ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலருக்கே வக்கத்த கட்சி, அது எங்கே போய் எம்பி சீட்டு ஜெயிக்க போகுது? எங்கேயுமே கிடையாது. அப்படி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம தொலைக்காட்சியில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போடுவாங்களே, சீமானுக்கு எத்தனை சீட்டு வரும் போட சொல்லுங்கள், போட மாட்டாங்க. ஏன்? அது சும்மா ஏட்டு சுருக்காய் கறிக்குவாதுங்கிற மாதிரி அது இன்னும் லெட்டர் பேடு கட்சியாகவே இருக்குது. திமுக காரங்க உன்னை வந்து டைரெக்டாக வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து கட்சியில் வந்து சேர்த்தி, விஜயலட்சுமி கட்சியில் சேர்த்தி உனக்கு ஒரு மேடையை கொடுத்து, ஒரு பிரச்சார வண்டியை விஜயலட்சுமிக்கு கொடுத்து, சகல வசதிகளும் செஞ்சு கொடுத்து, சீமானை பற்றி பேசு, சீமானை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுங்களான்னு சொல்லலை. அதை செய்யறதுக்கு ஒரு அணு நிமிஷம் ஆகாது, செஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் தரம் தாழ்ந்து கிடையல. ஆனால் நீங்கள் தரமில்லாத ஆண்மையற்ற மகன்கள், உங்களால் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. இந்த பெண் பேசின காணொலிக்கு உன்னால் பதிலே கொடுக்க முடியாது. சர்க்காரியா கமிஷனை பற்றி ஒரு விஷயத்த சொல்கிறான் சீமான். இந்த பேவரிசி பையன் என்ன சொல்கிறான்னா, சர்க்கரை மூட்டை ஊழல் அப்படின்னு ஒரு ஊழல், அது மட்டும் இல்லாத பல்வேறு ஒரு 26 வகையான ஊழல்களை எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு அனுப்புகிறார். இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காருன்னு அனுப்புகிறார். எம்ஜிஆர் தான் அனுப்புகிறார். அதுவும் அவர் டைரெக்டாக அனுப்பலை, சேலத்தில் கண்ணன்ற ஒருத்தன் கொடுக்குற அந்த ஊழல் பட்டியலை அப்படியே வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு அனுப்புகிறார். அன்னைக்கு இருக்கிற இந்திரா காந்தி இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கருணாநிதிக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறவங்க தான். அன்னைக்கு காங்கிரஸும் கருணாநிதி கீரி பாம்பு மாதிரி. அப்போது அவங்க வந்து உடனே ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க, இந்த சர்க்காரியா கமிஷன். இந்த சர்க்காரியா கமிஷனுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் இந்த 26 ஊழல்கள் அப்படின்னு எதிர்கட்சி வைக்கிற பட்டியலுக்கு சட்டமன்றத்திலேயே விளக்கம் கொடுத்துட்டாரு. இன்றைக்குமே வந்து சட்டமன்றத்தோட பதிவேட்டில் இருக்குது. இந்த 26 ஊழல்களை நீங்கள் சொல்கிற எல்லா ஊழலுக்கும் ஆதாரம் இல்லாதவை, நான் இது எது செஞ்சேன்னு தெளிவாக சொல்லிட்டார் அவர் வாயிலேயே. அப்பையும் கேட்காத அரசாங்கம் சர்க்காரி கமிஷன் வச்சு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவர் வந்து முதல்வராக இருந்தப்போ அமெரிக்கா போகிறார் கருணாநிதி அவர்கள். அன்றைக்கி போனப்போ அங்கே இருக்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் ஒரு டிராக்டரை பரிசாக கொடுக்குறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கருணாநிதி தன்னுடைய நிலத்தில் உழறத்துக்கு வச்சுக்கிட்டாரு, அந்த டிராக்டரால் ஊழல்னு சொல்லப்பட்டது. ஆனால் பல வருஷத்துக்கு முன்னாடியே அது வாங்கின உடனே வேளாண்மை கல்லூரிக்கு இலவசமாக அன்பளிப்பாக கொடுத்துட்டாரு.
இந்த விஷயம், இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாமே ஜீரோவிலே போயிடுச்சு, எதுலேயுமே ஆதாரம் இல்லாத போயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் இவ்வளோ கம்ப்ளைண்ட்டை கொடுத்தீங்களே அப்படின்னு எம்ஜிஆரை கூப்பிட்டு விசாரிக்க கூப்பிடும்போது, இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எதுக்குன்னு சம்மந்தம் இல்லை, சேலம் கண்ணன் ஒருத்தர் கொடுத்தாரு, அந்த கம்ப்ளைண்ட் மூலியமாக தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன், எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் மட்டும் ஒன்றுமே தெரியாதுன்னு அவர் பல்ட்டி அடித்தார். இது வரலாற்று நிகழ்வு, எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதுக்கு பற்றின ஒரு சின்ன ஆர்டிகளும் இருக்குது, நான் கூகுளில் தேடினேன், ஆர்டிகளும் இருக்குது, அதையும் நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். தேசிய அரசியல்னு சொல்லுவாங்க இதை, சீமான் செய்கிற அரசியல். நாம் தமிழர் இல்லை, நாய் டம்ளர். நாய் டம்ளர் கட்சின்னு ஏன் பேர் வந்துச்சு, ஏன் அதை நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு டம்ளருக்குள்ளே ஒரு மிட்டாயை போட்டு ஒட்ட வச்சிட்டோம்னா அது வந்து சுவை கண்ட நாய் நாக்கை விட்டு நக்கும், சுவையை தெரிஞ்சுக்குவோம் இனிப்புன்னு. அதை வந்து திங்கிறதுக்கு நாய் டம்ளரை வந்து பெரட்டிகிட்டே இருக்கும். அப்போ அந்த டம்ளர் என்ன ஆகும், கட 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 கடன்னு அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். என்னத்துக்கு பிரயோஜனம்? ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. சீமானுடைய பேச்சும் நாய் பெரட்டுகிற டம்ளரும் ஒன்று. அதனால தான் பேர் இப்படி மாற்றி வச்சுருக்கிறோம் நாம, நாய் டம்ளர் கட்சின்னு. கத்துவாங்க கத்துவாங்க கத்துவாங்க, அவன்கிட்ட உண்மை இருக்குதான்னு ஒன்றும் இருக்காது. ஆண்மையோட ஒரு விஷயத்தை, நேர்மையாக ஒரு விஷயத்தை எதிர்ப்பாங்களா? அதற்கு ஆதாரபூர்வமாக பேசுவாங்களா? ஒருத்தங்கிட்ட இருக்காது. டம்மி வேட்பாளர், டம்மி கட்சி, டம்மி. அப்போ எதுதான்டா உண்மை அப்படின்னா, அவன் பொண்டாட்டி அவனுக்கு, அவனும் அவன் பொண்டாட்டி சொகுசாக போகிறதுக்கு காரு, அது காருன்னு என்ன, அது 5 லட்சம் 10 லட்சம் இல்லை, கிட்டத்தட்ட 2 பேருடைய காரு சேர்த்து 1 கோடி ரூபா கிட்ட வரும். என்ன வேலை செய்கிறான்? ஒன்றும் கிடையாது, சும்மா தெரியுறான். மக்கள் பணி மக்கள் பணின்னு சொல்லிக்கிட்டு சும்மா தெரியுறான். வெளிநாட்டிலேருந்து காசு இறக்குறாங்க. அவங்க ஒரு அஞ்சரை கூட்டம் ஆமை குஞ்சுகள், அவங்க விட்டுருங்க, அதுங்களுக்கு புத்திங்கிறது ஒரு அளவும் கிடையாது. அது ஏற்கனவே பிரிவினைவாதத்தை உள்ளே மனசுக்குள்ளே திணித்த அந்த கூட்டங்கள், அது ஒருத்தரோடையும் சேர்ந்து வாழ தெரியாத கூட்டங்கள். அது அது எங்கே போனாலும் அது உருப்படியாகாது. அந்த உருப்படியாகாத கூட்டத்துக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி இவன் இவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை வளர்த்துறான். தொடர்ந்து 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 சீமானை நீங்கள் இவ்வளோ வன்மமாக பேசுறது ஏன் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். நம்ம கட்சியில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நம்ம நெறியாக பேசுங்க அப்படின்னு நீங்கள் நிறையா பேசுங்க அதான் பேசுங்கன்னு சொல்கிறீங்களாம் கரெக்டு. ஒருத்தன் மேடை பேச்சில் கலைஞரை ரொம்ப கேவலமாக பேசிட்டு போகிறான், திருடன்னு சொல்கிறான் மேடை பேச்சில். அவன் மேலே இன்னும் எந்த ஒரு வழக்கும் பாயாமல் இருக்குது. அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? கலைஞர் திருடன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கல. உங்களால் எதிர்க்க முடியல, நான் எதிர்க்கிறேன். அட்லீஸ்ட் என் பின்னாடி நில்லுங்க, எனக்கு ஆதரவாசம் கொடுங்க, என்னை பேச வேண்டாம்னு சொல்லாதீங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், சீமான்லாம் ஒரு ஆளா, அவன்லாம் ஜெயிக்க போகிறானா, அவனை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோம், சீமான் ஒரு பெரிய ஆள் கிடையாது, நமக்கு நிகரான ஆளும் கிடையாது. ஒரு வார்டு கவுன்சிலருக்கே வக்கத்த கட்சி தான் அது. 14 வருஷம் கட்சி நடத்தியும் இன்னும் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லைங்கிறது உண்மைதான். மக்களால் நேசிக்கப்பட்டு மக்களால் விரும்பப்பட்டு ஆதரவளித்து கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் ஆண்ட கருணாநிதி அவரை பற்றி ரொம்ப கேவலமாக, அதான் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை பற்றி இந்த சாட்டை துரைமுருகன்ற மாமா பையன் இவன் பேசின வார்த்தைகளுக்கெல்லாம் இது வரைக்கும் இவங்க மேலே எந்த ஒரு வழக்கும் போடாமல் இருக்கிறது தான் அவலம். ஆதாரத்தோடு நம்ம இந்த வீடியோவை முடிச்சிருக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.